கணேசாய நமக. முருகாசரணம். ஆரத்தி. ஓம் சாய்ராம். ஜீவன்களுக்கு மகிழ்ச்சியை வழங்கும் ஓ சாய்பாபா, தங்களுக்கு தீபாராதனை செய்கிறோம். தங்களுடைய சேவர்திகளும் பக்தர்களுமான எங்களுக்கு தங்கள் பாதார விந்துக்களில் அமைதியை கொடுங்கள். ஆசைகளை அளித்து எங்களது ஆத்மாக்குள்ளே தாங்கள் கலந்து வேண்டுவோருக்கு இறைவனை காட்டுகிறீர்கள். பேரார்வத்துடன் விரும்பினோருக்கு தங்கள் அனுபவங்களையும் அல்லது உணர்வுகளையும் கொடுக்கிறீர்கள். ஓ அன்புள்ளம் கொண்டோரே, தங்கள் சக்தி அத்தகையது. தங்கள் திருநாமஸ்கரணை எங்கள் சம்சார பயங்களை போக்கி போக்குகிறது. தங்களது லீலைகள் ஆழங்காண முடியாதவை. எப்போதும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் அருளுகிறீர்கள். இந்த கலியுகத்தில் சர்வ வியாபியான தத்தாவாகிய தாங்கள் சகுன பிரம்மாவாக உண்மையில் அவதரித்தீர். வியாழக்கிழமை தோறும் தங்களிடம் வரும் பக்தர்களை கடவுளின் திருவடிகளை காணச் செய்து அவர்களின் சம்சார பயங்களை போக்குங்கள். ஓ இறைவனுக்கெல்லாம் இறைவனே, எனது செல்வங்கள் யாவும் தங்களது சேவையில் இருக்க வேண்டும் என பிரார்த்திக்கிறேன். சாதக பறவைக்கு மேத மேகங்கள் சுத்தமான நீரை அளிப்பது போல் மாதவுக்கு மகிழ்வுடன் உணவளித்து தங்கள் வாக்கை நிலைநிறுத்துங்கள். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் ஜெய் சாய்ராம்.